MediaCorpsWatch நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் கூட நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஊடகவியலாளர்கள் அனுப்பி வைத்திருக்கின்ற முக்கியமான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத, பிரதான செய்தியில் பதிவாகாத விடயங்களைத்தான் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். நாடளாவிய ரீதியில் இருக்கின்ற கையடக்க ஊடக செயற்பாட்டில் ஈடுபடுகின்றவர்கள் அவர்களுடைய பிராந்தியங்களில் இருக்கின்ற இப்படியான முக்கியமான தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இது மீடியா கோ வாட்ச். நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் தளர்த்தப்படுகின்ற போது மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் விடுத்திருக்கின்ற சுகாதார பாதுகாப்பு விடயங்களை பேண வேண்டியது மக்களுடைய கடமையாக இருக்கின்றது. ஆனால் போதிலும் இந்த விடயத்தை மக்கள் சரியாக பேணவில்லை என்பது தெளிவாக தெரியக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த அடிப்படையில் அரசாங்கம் சில உத்திகளை கையாண்டு வருகின்றது. நாடளாவிய ரீதியில் மொபைல் சர்வீஸினூடாக மக்களுக்கு பொருட்களை கொண்டு சேர்ப்பதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
திருமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேசமே இது. அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கு சட்டமானது தளர்த்தப்பட்டதை அடுத்து மக்களின் நடமாட்டம் இவ்வாறு காணப்பட்டது. இந்நிலையை கட்டுப்படுத்த மூதூர் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினால் நடமாடும் சேவைகள் மூலம் பொருட்களை வழங்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன.
இது தொடர்பாக இன்று பிரதேச செயலகத்திலே பிரதேச செயலாளர் மற்றும் எங்களுடைய உதவி போலீஸ் அத்தியட்சகர், கட்டப்பரிச்சான் கட்டளை தளபதி மற்றும் நேவி ஆஃபீஸர் மற்றும் கிராம உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்ட கூட்டத்திலே சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது எங்களுடைய பலநோக்கு கூட்டுறவு சங்கம் பொதுமக்களுக்கு தேவையான பொருட்களை மொபைல் சேவைஸ் அடிப்படையிலே விற்பனை செய்வதற்கான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே.
மீண்டும் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதை அடுத்து வீதிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இச்சந்தர்ப்பத்தில் வறுமையால் வாடுகின்ற குடும்பங்களுக்கு நிவாரணங்களும் வழங்கப்பட்டன.
கடத்தொழில் போயிட்டு கடத்தொழிலே மாட்டி கடத்தொழில் செய்யல. இப்போ நான் பிஸ்னஸ் தான் செய்கிறேன், முட்டாசு பிஸ்னஸ் செய்கிறேன். நான் எடுத்து வரேன் முட்டாசு அம்பாறையிலேருந்து எடுத்து வரேன். கோயிலுமா கோயிலே எப்படி இங்கே தூண்டை போட வந்தால் ஐம்பது நூறுரூவா காணுமா வாழ்க்கை செலவு காணாது. தூண்டை போட வந்து அஞ்சு ஆறு சித்தர் பிடிச்சி ஒரு மணிக்கு நாலு நாளைக்கு இப்போ இதில் நாலு நாள் சொல்லுங்க. இப்போ இன்னத்தி நாளைக்கு போடுவானே யாருக்கு தெரியும்? இல்லாட்டி இருக்க சைக்கிளை விற்க தான் வேணும். சைக்கிளை விற்க தான் வாழ்க்கை ஓட்டணும். இல்லாட்டி பத்தாயிரம் தர வேணாம், தர மாட்டேன்.
கொழும்பிலிருந்து வெளி மாவட்டங்களுக்கு செல்பவர்கள் மிகவும் கவனமாக இருங்கள். ஏனென்றால் குருநாகல் பகுதியில் இப்படியான ஒரு சம்பவம் பதிவாக இருக்கின்றது. கொழும்பிலிருந்து குருநாகல் பகுதிக்கு சென்ற ஒருவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இவருக்கு கொரோனா தொற்று இருப்பது தெரியாத சூழ்நிலையில் இவர் பல இடங்களுக்கும் குருநாகல் நாரம்பலை பகுதிக்கு சென்றிருக்கின்றார். அங்கே இப்பொழுது இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. இதுவரையில் குருநாகல் நாரம்பலை பகுதியில் இருபத்தி ஏழு பேர் தனிமைப்படுத்தல் செயற்பாடுகளில் உட்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
வணக்கம். நான் இன்று குருநாகல் நாரம்மல ஹொரம்பாவிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். நேற்றைய தினம் ஹொரம்பாவையில் இருபத்தி ஏழு பேரை தனிமைப்படுத்தப்பட்டு சுகாதார அதிகாரிகளால் கண்காணித்து வருவதாக அவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக ஹொரம்பாவ பகுதியில் இருந்த ஒருவர் கொழும்பில் கொரோனா தொற்றுக்கு உள்ளாகிய ஒருவருடன் நான்கு நாட்கள் தொடர்பை ஏற்படுத்திய நிலையில் அவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். எனவே அவர் இங்கே இருபதாம் தேதி ஹொரம்பாவ பகுதியில் வந்து இங்கு கெரம் மற்றும் கிரிக்கெட் விளையாட விளையாடியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே சுகாதார அதிகாரிகள் அவர்கள் அவருடன் கிரிக்கெட் மற்றும் கெரம் விளையாடிய நபர்களையும் சேர்த்து அவர்களுடன் இருந்து ஐ சுத்தி வட்டாரத்தில் இருக்கும் ஐந்து வீடுகள் உட்பட இருபத்தி ஏழு பேரை தனிமைப்படுத்தப்பட்டு பதினான்கு நாட்கள் கண்காணித்து வருவதாக தெரிவித்தனர்.
நாட்டின் அத்தியாவசிய தேவைக்காக சில திணைக்களங்கள் அதே போல நிறுவனங்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அரச நிறுவனங்கள் இப்படி செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிலும் போலீசார் மும்முரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆன போதிலும் கூட போலீஸ் திணைக்களத்துக்கும் போலீசாரின் காரியாலயங்களுக்கும் கொரோனா தொற்றுள்ளவர்கள் வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனை கருத்தில் கொண்டுதான் குருநாகலை நாரம்பலை போலீசார் ஒரு மும்முரமான ஒரு செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். முழுமையாக போலீஸ் நிலையத்தை அவர்கள் இணைந்து துப்புரவு செய்திருக்கின்றார்கள்.
උඩට අරන් මේ මේ හොදයන් රාමද?
දාන්න එපා, වතුර දාන්න එපා.
குருநாகல் பகுதியில் ஊரடங்கு சட்டத்தை மீறிய ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் பெண் என்பதாக எங்களுடைய பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
மேலும் இன்றைய நிலையை நாங்கள் எடுத்துக்கொண்டால் நாரம்பல பகுதியில் ஆறு பேர் நாட்டில் நடைமுறையில் இருக்கும் ஊரடங்கு சட்டத்தை மீறி செயல்பட்ட ஆறு பேரை நாரம்பல போலீசார் கைது செய்துள்ளனர். இவர்களை இவர்களில் பெண்ணொருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். இவர்களை குளியாபிட்டிய நீதுவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தியதன் பின்னர் இவர்களுக்கு பிணை வழங்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
குருநாகல் பகுதியிலும் ஐம்பது சாராய போத்தல்களோடு ஒருவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது.
நாரம்பல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இன்றைய தினம் ஐம்பது போத்தல் சாராயத்துடன் மேலும் அந்த சாராயம் செய்வதற்காக பாவித்த உபகரணங்களுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரை போலீஸ் பிணையில் விடுதலை செய்து மீண்டும் இவரின் மேல் வழக்கு தொடர இருப்பதாக நாரம்பல போலீசார் தெரிவித்தனர்.
நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் தலைநகரத்துக்கு தொழில் தேடி வருகின்ற இளைஞர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். இப்பொழுது ஒரு வாரத்தையும் கடந்து நாட்டிலே ஊரடங்கு சட்டம் அமுலில் இருக்கின்ற சூழ்நிலையில் நாள்கூலிகளாக அல்லது தினக்கூலிகளாக வருகை தந்த பலருக்கும் தங்களுடைய ஊர்களுக்கு திரும்பிச் செல்ல முடியாத ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. அப்படி தெஹிவளை பகுதியில் பதிவான ஒரு செய்தி இது.
நாங்கள் இப்போ ஒரு ஆறு மாதம் காலமாக இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு இந்த ஒரு நோய் பரவுறதாக கேள்விப்பட்டு எதிர்நீத்தி போட்டது இருபதாம் தேதி நாங்கள் ரெண்டு மணிக்கு போல் தான் எங்களுக்கு அறிய வந்தது. அதுக்கு பின்ன நாங்கள் colombo கொட்டுவைக்கு போனோம் பஸ் எடுக்கிறதுக்கு. பஸ் இருக்கல. அதோடு திரும்ப இந்த வேலைத்தளத்துக்கு வந்தோம். வந்து இப்போ வேலையும் இல்லாமலுக்கு சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமலுக்கு மிச்சம் கஷ்டமாக நாங்கள் இருக்கிறோம். அயல் வீடுகளில் தான் எங்களுக்கு சாப்பாட்டுக்கு அதுக்கு இதுக்கு எங்களுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ எங்களோட துறைக்கும் எங் இங்கே வரக்கூடிய சூழல் இல்லை. இந்த நியத்தியால் வ வரதில்லை. எங்களுக்கு சாமானும் இல்லை, கடையொன்றுக்கு போகிறதுக்கு கடைகளும் இல்லை, சாமான் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இல்லை. போனால் ரோட்டில் போனாலும் போலீஸால் அடிக்கிறேன்னு சொல்கிறாங்க போகிற வாரவங்க. நாங்கள் போகவும் இல்லை. அதனால் நாங்கள் தயவு செய்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தேன்னு சொன்னால் ஒரு வைத்திய சோ வைத்திய சோதனை ஒன்று வச்சு எங்களை வீட்டுகளுக்கு அனுப்பி வைக்க சொல்லிட்டு நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் வந்து
விவரமாக பேசுங்க.
வே வேலைக்கு வந்து இப்போ ஒரு இருபது நாள் மாட்டுக்கிட்ட ஆகுது. அப்போ அந்த நிதி போட்ட விஷயம் எங்களுக்கு அன்றைக்கி இருபதாந்தேதி ரெண்டு மணி பிறகு எங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் வந்து எங்கள் ஊரில் வந்து அசலக்க நாங்கள் நாங்கள் வந்து கூலியெல்லாம் செய்கிற, அடுத்து நான் விவசாயம் செய்கிறேன். விவசாயம் எங்களுக்கெல்லாம் வெட்டி அறுவடை செய்கிறதுக்கே வசதி இல்லாமல் அமைக்கிறேன். இப்போ கொஞ்சம் வந்து எங்களுக்கு போகிறதுக்கு வழி இல்லை. நான் ரெண்டு பொலிஸ் போகிறோம், ரெண்டு பேரும் போலீஸ் சொன்னாங்க, இந்த பாஸ் தாரில்லை, நாட்டில் சட்டம் நாங்கள் சட்டத்தை நாங்கள் அடிப்படணும்னு சொல்லி பாஸ் தர இல்லை நாங்கள் போகிறதுக்கு. இருபத்தி மூணாந்தேதி பிறகு பிறகு பார்ப்போம்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்து எங்களோட வேலை செய்ய முதலாளி வந்து எங்களுக்கு நல்லா கவனிச்சார். இப்போ அவருக்கு வந்து வேலையும் இல்லை, எங்களுக்கு சாப்பாடு மிச்சம் கஷ்ட மிச்சம் கஷ்டப்பட நினைக்கிறோம் நாங்கள். அக்கம் பக்கத்தில் வீட்டெல்லாம் எங்களுக்கு மிச்சம் உதவி செஞ்சாங்க. அவருக்கு எல்லாமே எங்களுக்கு செஞ்சாங்க எங்களுக்கு. அது தயவு செய்து இப்படி செய்யணும், எங்களுக்கு ஊரில் போகிறது உன்னை ஏற்பாடு எங்களுக்கு செஞ்சு தானே சொன்னால் எங்களுக்கு பெரிய மிச்சம் உதவி. எங்களுக்கு நோயின்னு சொன்னால் எங்களை எங்கள் சொல்ல டாக்டரை காட்டி ஒரு பிரச்சனை செஞ்சு எங்களை வீட்டுக்கு அனுப்புறது எங்களை நான் போ போகக்கூடிய அமைப்பு செஞ்சு தந்தால் எங்களுக்கு மிச்சம் பெரிய உதவியாகும் தான் நாங்கள் சொல்கிறோம்.
மிஸ் நான் இந்த ஸ்நாயு என்ன நரம்பு சம்பந்தமாக என சுசும்னான்ற பகுதியில் ஒரு தளர்ச்சி உண்டாயிருக்குது. அடுத்தது எனக்கு கொலஸ்ட்ரோல், சுகரு இது போன்ற நோய்களும் இருக்குது. இப்போ எனக்கு கொலஸ்ட்ரோலும் சுகரும்ன்ற மருந்து எனக்கிட்ட இல்லை. இப்போ இனி அது வாங்கக்கூடிய இடமும் இங்கே இல்லை. ராஜ்ய ஒசுசலையில் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இந்த ஏரியாவில் எனக்கு தெரியாது, இருக்கிற இடமும் தெரியாது, வருத்தக்கூடிய முறையும் எங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த மருந்தும் எனக்கு இல்லை, சுகரும் எனக்கு இப்போ கூட, நாளுக்கு நாள் இப்போ சுகர் கூட, மருந்து இல்லாமலுக்கு நான் மருந்திலே தான் வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் இப்போ பத்து பன்னெண்டு வருஷமாக. இந்த இது இப்போக்கு நான் பலாங்கொடை, ரத்னபுர, பதுல்லா ஆகிய ரோ ஹாஸ்பிட்டலில் தான் மருந்து செஞ்சு கொண்டிருந்தேன். இப்போ நான் இந்த இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்ததுக்கு பின்ன கழுபோயில் ஹாஸ்பிட்டலில் தான் கிளினிக் மாதம் மாதம் ஹாஸ்பிட்டலில் தான் மருந்து எடுக்கிறது. போன மாதம் போனேன். அடுத்த மாதம் இருபத்தோராந்தேதி என்ன வர சொல்லியிருக்குது. இப்போ போகிறதுக்கு உண்டான சாத்தியமும் இல்லை. எனக்கு மிச்சம் வருத்தமாக இருக்குது. எனக்கு மருந்து தே தேவையா தேவைப்பட்ட மருந்து எனக்கு எடுக்கிறதுக்கு உண்டான முறையொன்று இல்லை இங்கே. தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன், எப்படியாவது எங்களை வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்கிறேன். எங்களோட வீட்டு வேலை மிச்சம் கஷ்டமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். சாப்பாட்டுக்கு நாங்கள் கூலி வேலை செஞ்சு தான் ஒவ்வொருவரும் நாங்கள் சாப்பாடு விஷயத்தில் நாங்கள் முன்னிக்கிறது. இப்போ அந்த இதுவும் இல்லை, எங்களுக்கு வேலையும் இல்லை. இருக்கிறதுக்கு உண்டான எங்களை இருப்பிடங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு இருப்பிடமும் கஷ்டமாக இருக்குது. எங்களை எப்படி சரி எங்களோட வீட்டுகளுக்கு அனுப்பிக்கிறதுக்கு நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். நான் சொல்லணும்னு சொன்னால் இன்றைக்கி பகல் எங்களுக்கு அரிசி இருக்கல்ல, ஒரு கிலோ அரிசி தான் இருந்தது. அந்த ஒரு கிலோவில் தான் நாங்கள் ஆறு பேர் சாப்பிட்டு இருக்கிறோம். கறிக்கு ஒரு ஒன்றுமே இருக்கல்ல. அடுத்த தோட்டத்தில் ஒரு முருங்கை மரத்தில் முருங்கை இலையை பிச்சு கொண்டு ஒரு சுண்டலை சுண்டி கொண்டு தான் அந்த ஆறு பேரும் இன்றைக்கு சாப்பிட்டது. அந்த அளவுக்கு கஷ்டம். இந்த இடத்துல சரியான வெயில் சூடுமாக இருக்குது. எங்களுக்கு வேலையும் இல்லை, வேலையும் செய்ய வானமுன்ட்டாங்க எங்களோட முதலாளி. இப்போ இந்த பிரச்சனை இருக்கிறதுனால எங்களுக்கு இவற்றில் இருக்கிறதுக்கு மிச்சம் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
சூடு ஒரு பக்கம், எலும்பு ஒரு பக்கம், இதை போல் பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் உண்டாயிக்கிறோம். சாப்பாடு விஷயம் அதுவும் அப்படி எங்களுக்கு பிரச்சனை. எங்களோட வீட்டுகளிலிருந்து அவங்களும் கவலையில் இருக்கிறாங்க, நாங்களும் இங்கேருந்து கவலையில் இருக்கிறோம். எங்களை தயவு செய்து இதுக்கு சம்பந்தப்பட்ட உத்தியோகர்கள் மூலமாக எங்களை ஒரு வைத்திய ப பரிசோதனைக்கு உள்ளாக்கி எங்கள்கிட்ட நோய் இருந்தான்னு சொன்னால் அவங்க செய்கிறது சரியில்லைன்னு சொல்லலை, நோய் இருந்தான்னு சொன்னால் அந்த இடத்துல கொண்டு போயிட்டு எங்களை வச்சு எங்களை குணப்படுத்தி அனுப்ப சொல்லுங்க. நோய் இல்லாட்டி எங்களை வீட்டுக்கு போயிட்டு பதினாலு நாள் இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நாங்கள் பதினாலு நாள் வீட்டோடு சரி இருப்போம். அந்த ஏரியா போலீஸுக்கும் சொல்லிவிட்டு எங்களுக்கு இருக்கலாம். இப்போ எங்களுக்கு இந்த இடத்துல சாப்பாட்டும் இல்லை. நாங்கள் நோய் பிடிச்சி செத்து போகிறத விட நாங்கள் பசியிலிருந்து சாகக்கூடிய சாத்தியம் எங்களுக்கு இருக்குதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டம். இப்போ தயவு செய்து எங்களை எப்படியாவது இந்த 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 இடத்துலேருந்து எங்களை மீழ்ச்சி தர சொல்லி நான் உத்தியோகத்தில்ட்ட கேட்குறேன். இது கௌரவ ஜனாதிபதி பிரதமர் அவர்களிடத்தில் நான் கேட்குறேன், எப்படியாவது எங்களை இந்த கஷ்டத்திலிருந்து மீழ்ச்சி தர சொல்லி நான் அனைத்து பேரையும் கேட்டு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் போலீஸ் ஊடக பிரிவோடு தொடர்பு கொண்டிருந்தோம்.
இருந்தது அந்த ஒரு கிலோவில் தான் நாங்கள் ஆறு பேர் சாப்பிட்டு இருக்கிறோம்.
போலீஸ் ஊடக பிரிவை தொடர்பு கொண்ட போது அவர்கள் தெரிவித்திருந்த முக்கியமான விடயம்தான், போலீஸ் ஊடக பிரிவுக்கு இது சார்ந்த இந்த செயற்பாடுகளையும் முன்னெடுக்க முடியாது.
கறி.
ஆன போதிலும் ஜனாதிபதியின் கீழ் இயங்குகின்ற ஒரு செயலணி மற்றும் இராணுவத்தினர் தான் இது சம்பந்தமான விடயங்களை பார்ப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு எங்களுக்கு தெரிவித்திருந்தது. அரசாங்க மருந்தகங்களை மாத்திரம்தான் திறக்க வேண்டும் என்று அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கின்றது. ஆன போதிலும் கூட கடந்த வெள்ளிக்கிழமை பேருவளை பகுதியில் அரச மருந்தகங்கள் திறக்கப்படாமை மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியிருந்தது. கோவிட் நைன்டீன் கொரோனா தொற்று சம்பந்தமாக அவதானத்துக்குரிய மாவட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற களுத்துறை மாவட்டத்தில் அமைப்பெற்றிருக்கின்ற பேருவளை பிரதேசத்தை பொறுத்தவரையில் தற்போது அமைதியான ஒரு சூழ்நிலை தான் நிலவி வருகின்றது. ஆன போதிலும் கூட அங்கே அத்தியாவசிய தேவைகளுக்கான அனைத்து வாகன போக்குவரத்துகளும் இடம்பெற்று வருகின்றன. இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் சம்பந்தமாக போலீசாரும் மிகவும் சிரமத்துடன் மிகவும் பாதுகாப்பான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் இந்த செயற்பாடுகளுக்கு ஒத்துழைத்து வருவதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஒரு சம்பவம் அங்கே ஒரு சில பதற்றமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருந்தது. அரசாங்கம் இந்த காலப்பகுதியில் அரச மருந்தகங்களை திறப்பதற்கான அனுமதியை வழங்கியிருக்கின்ற சூழ்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பேருவளை பகுதியில் இருக்கின்ற பேருவளையில் அமைப்பெற்றிருக்கின்ற அரசாங்க மருந்தகம் திறக்கப்படாமை சம்பந்தமாக சில பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. அந்த பிரதேசத்துக்கு மருந்துகளை பெற்றுக்கொள்ள வந்த மக்கள் தங்களால் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை எழுந்திருந்தது. இது சம்பந்தமாக மக்கள் இப்படியான கருத்தை பதிவு செய்திருந்தார்கள்.
රජය විශේෂ ප්‍රකාශයක් කරලා තියෙනවා.
අත්‍යවශ්‍ය බෙහෙත් වර්ග ලබා ගැනීම සඳහා රජයේ ඔසුසලට ගිහිල්ලා තමන්ගේ අවශ්‍යතාව ඉෂ්ට කරගන්නයි කියලා කියලා තියෙනවා. ලංකාවේම තියෙන්නේ රජයේ ඔසුසල් තියෙන්නේ හතළිස් හයයි තියෙන්නේ. එතකොට කළුතර දිස්ත්‍රික්කයේ බේරුවල ආසනයට තියෙන්නේ මේ ඔසුසල විතරයි. එතකොට අපි ආණ්ඩුවේ උපදෙස් වලට අනුකූලව අද අනිකුත් පෞද්ගලික ඔසුසල් ඔක්කොම වහලා තියෙන්නේ. මේ රජයේ ඔසුසලට එල්ල තියෙන්නේ ජනතා බලාපොරොත්තුවෙන් එල්ල තියෙන්නේ තමන්ගේ ගෙදර ඉන්න රෝගියා වෙනුවෙන් අවශ්‍ය කරන බෙහෙත් ටික අරන් යන්න තමයි මෙතනට එල්ල තියෙන්නේ. නැත්තම් අතුව කන්න බොන්න බඩු අරන් ගන්න නෙමෙයි මෙතනට එල්ල තියෙන්නේ. ඒ හින්දා මේ අවස්ථාවේ විශේෂයෙන්ම ජනාධිපතිතුමාගේ අවධානය යොමු කරනවා අද රජයේ ප්‍රකාශක පොලිස් අධ්‍යක්ෂතුමා පැහැදිලිව ප්‍රකාශ කරා රජයේ ඔසුසල් විවෘත කරලා තියෙනවා කියලා. එහෙමනම් මං අහනවා මේ බෝඩ් එකේ රජයේ ඔසුසලක් මෙහෙම වහලා තියෙනවා නම් මේ වගකීම කවුද බාරගන්නේ කියන එක අපි මේ අවස්ථාවේදී අහනවා. මෙතනට එන්නේ රෝගියා වෙනුවෙන් බෙහෙත් ටිකක් ගන්න එනවා නම් ඒ බෙහෙත් ටික මේ රජ ඔසුසල වහලා තියෙනවා නම් අපි ජනතාව වශයෙන් අතරමං වෙනවා. ඒ හින්දා මේ ක්‍රියාමාර්ගය රජයටත් ජනාධිපතිතුමාටත් සියලු දෙනාටම අවධානය ලක් කරන්න කියන එක මම මේ අවස්ථාවේදී ඉල්ලා සිටිනවා. ස්තුතියි.
குருநாகல் கிழக்கு பிரதேச செயலகத்தில் நேற்று முன்தினம் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவியதாக எங்களுடைய பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார்.
අරයට යන්න. මීටර මීටර කියන්නේ කීයද? ඈ ඒක නැත්නම් කියලා දෙන්නවද? ඈ තව යන්න යන්න මීටර මීටර යන්න. යන්න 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 පස්සට මීටර මීටර යන්න මීටර. සිංහල තේරෙනවද? හරි කියන්නේ සිංහල තේරෙනවද? සිංහල තේරෙනවද? සිංහල තේරෙනවද? සිංහල තේරෙනවද? මීටරේ මීටර බලන්න කියලා මීටරේ. තව තව හරි. ඔයාලා ගිහිල්ලා ඔය හම්බ කරන්න බලන්න එපා. බලන්න ටීවී එකේ පුරුදු පොඩ්ඩක් එහෙම බලන්න මේ දවස්වල මොකද රටේ තත්ත්වය කියලා. තව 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 පතර යන්න. තව යන්න. තව අර කට්ටිය යන්න. මීටර දාන්න මීටර දාන්න. කොරෝනා කියන්නේ මොකක්ද කියලා දන්නවද? ඒකත් දන්නවද ඇති? දන්නවද? පුරුදු පොඩ්ඩක්වත් බලනවද?
කට්ටිය මොකද? ප්‍රමුඛ පිරිසක්. මොකටද ඇවිල්ලා ඉන්නේ වඩලා ඉන්න කට්ටිය? වහාම ගිහිල්ලා පොලිමට ඉන්න මීටරේ මීටරේ ඉන්න. ගිහිල්ලා වාට කුට්ටි පියවා කියලා බලන්න ලස්සන ඉන්න කට්ටිය මීටරේ මීටරේ. යන්න. ඔක්කොම කට්ටිය යන්න ගිහිල්ලා පොලිමේ ඉන්න මීටරේ මීටරේ ඉන්න. මේක මගේ නීතියක් නෙමෙයි, රටේ ලෝකේ නීතියක්. මීටරේ මීටරේ ඉන්න කියලා කට්ටිය යන්න. යන්න මට තියෙන බරතල මම මේක වහනවා දැන්. වහලා එළියට දානවා. ඇඳ කියලා එකතු වෙන්න බෑ. හරි මීටරේ කියන්නේ දන්නවද මීටරේ කියන්නේ? මෙයා එතකොට දැන් මට මීටරේ කොටක් ඇතු නෙමෙයි නැතුව ඇවිල්ලා තියෙන්නේ. අරසල උසාවි දාන පුළුවන් ඔක්කොම කට්ටිය වුණා. ඇඳ නීති වෙලා එකතු වෙන්න එපා කියලා තියෙනවා. දැන් මෙතන ඉන්නවා පනහක් හැටක් විතර. මේ මනුස්සයා ටීවී එකක් බලන්නවත් නෑනේ. ප්‍රවෘත්ති එකක් බලන්නේ නෑ. උදේ ඉඳන් රෑ වෙනකන් ටීවී එකේ යන්නේ මේකට පරිස්සම් වෙන්න කියලා.
කොහෙටද පර්මිට් ගන්න ආවේ?
වතුර බලන්න. මේ වතුර වලට පර්මිට් එකක් දාගන්න.
වතුර වලට.
சரி, நாங்கள் பாசனம் எடுக்க வந்தேன் எலவுல எடுக்க போகிறது தமிழ்.
பிரதான மைய நீரோட்ட ஊடகங்களில் பதிவாகாத கிராம மட்டங்களில் பதிவான முக்கியமான சில தகவல்களை தான் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டிருந்தோம். குறிப்பாக இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம் மற்றும் ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியன இணைந்து பயிற்றுவித்த மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள் தான் இந்த தகவல்களை எங்களுக்கு அனுப்பி வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் எங்களோடு இணைந்து இதனை ஒருங்கிணைத்து தந்த இலங்கை அபிவிருத்திக்கான ஊடகவியலாளர் மன்றம், மீடியா கோ இளம் ஊடகவியலாளர்கள், அதே போல ஊடக மற்றும் தகவல் எழுத்தறிவு மையம் ஆகியவற்றுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் விஸ்ரேன். மீண்டும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.